ஒரு நேரம் இந்த வீட்டு வாசல்ல இந்த வண்டியை விட மாட்டேங்கான். எப்ப பார்த்தாலும் தூக்கிட்டு தூக்கிட்டு சொயிங்கு சொயிங்குன்னு போயிறான் போலுக்கு. அக்காளே, ஸ்கூட்டி காணலையோ? அத்தான் தானே வெளியே போறேன்னு சொன்னாவ. ஆமா, அவன் சொல்லுவான். உன்கிட்ட இந்த வண்டி எடுக்கப்படாதுன்னு சொன்ன பிறகு எப்ப பார்த்தாலும் இந்த ஸ்கூட்டி தூக்கிட்டு போயிறானே. உனக்கு கார்ல லொக்கடா கார்ல போக வேண்டியதானே. சரி, ஓட்டிட்டு போட்டு. ஸ்கூட்டி எல்லாம் ஓட்டாம வச்சாலும் நாசம் ஆயிரும்ல. உனக்கு அறிவும் கிடையாது. ஓட்ட தெரியாம வாங்கிட்டு வந்திருக்கா பாரு. அவன் இவன் என்ன கண்ணமா ஓட்டிடுவா. போட்டிங்க. வண்டி எங்க கொண்டு போனான்னு தெரியல பரதேசி. ஏ ஓடுகளி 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 ஓடுகளி. அக்காளே, அப்படி கூப்பிடாத அக்காளே, பாவம்ல அந்த பிள்ளை. சரி, ஒருக்கா ஓடிட்டு போய் வீட்டுல தானே இருக்கு, சும்மா இரு, அப்படி கூப்பிடாத. எனக்கு வாயில அப்படிதான் வருது. அவள்கிட்ட சொல்லணும்ல, இந்த மருமகன் தான் உன்னை கூட்டு போவா ஹாஸ்பிட்டலுக்கு, ஒழுங்கா கிளம்பி எடுத்து அவங்க கூட சிரிச்சிட்டு போயிட்டு வான்னு சொல்லணும்ல. அக்காளே, அங்க வச்சு என்ன சொன்னா, அவ வந்து அந்த பையன் கூட போக மாட்டா அக்காளே, நீ கூப்பிட்டு கேட்டு வேஸ்ட். நான் வேணா கூட்டிட்டு போட்டா உனக்கு சரியா இருக்குன்னா? எடி, கட்டிக்க போற பையன் இப்படி எங்கேயாவது கூட விட்டாத நட்டி கொஞ்ச நேரம் பேசி எடுத்து பழகுவாவ. இல்லைன்னா இந்த ஓடுகளி அவ போக்கில் இருப்பா. அந்த மயிலு என் மருமவன் அவங்களுக்கு எவ்வளவு கஷ்டமா இருக்கும். அக்காளே, நீ சொல்லும்போது நான் நல்ல குடும்பம்னு நினைச்சேன் அக்காளே. அதெல்லாம் ஒரு குடும்பமா அக்காளே? அங்க போய் விழுந்திருக்கா பாரு. நல்ல பணம் புடுங்கி குடும்பமாக்கும். ஏ சும்மா இரு, உன்கிட்ட இப்ப சர்டிஃபிகேட் ஒன்றும் கேட்கல. வா, ஓடுகள் கிட்ட சொல்லி மருமகன் கூட வெளியே அனுப்பி வைப்போம். நான் இதுல எதுவுமே சொல்ல மாட்டேன். அவன் எப்படியும் வரமாட்டா, எனக்கு அப்படிதான் தோணுது. பாத்துட்டு.
வெத்தல, போன் ஒண்ணு எத்தனை தடவை பண்ணணும்? எடுக்க மாட்டீங்களோ? மாமா, குளத்துக்கு குளிக்க வந்தேம்மா. குளத்துக்கா? எங்க? நம்ம இந்த கோயில் இருக்குல்ல, அது பக்கத்துல உள்ள குளம். ஆனிக்கு ஒருக்கா ஆவணிக்கு ஒருக்கா தான் குளிப்பீங்க, ஒழுங்கா குளிங்க. ஆ, ஆனிக்கு ஒருக்கா ஆவணிக்கு ஒருக்கா குளிக்கவே மேடம் கண்டா ஓடிரு. வெத்தல, உங்களுக்கும் தெரியுமா ஒரு குட் நியூஸ்? என்ன குட் நியூஸ்? மாமி நம்ம கல்யாணத்தை சம்மதிச்சிட்டாங்களோ? ஆமா, அப்படியே சம்மதிச்சிட்டாலும். ஏன் மாமி நம்ம கல்யாணத்தை சம்மதிக்க மாட்டாவன்னு சொல்ல வரியோ? கண்டிப்பா சம்மதிக்க மாட்டாவ. எனக்கு அம்மா ஒரு லூசு. சரி, ஏதோ குட் நியூஸ் சொன்னால என்ன சொல்லு பாப்போம். இந்த எனக்கு கொஞ்சம் பல்லு இல்லல்ல. ஆமா. இந்த பல்லு வைக்க போறேன் எனக்கு. என்ன திடீர்னு பல்லு வைக்க? இருக்கட்டு, எதுக்கு பல்லு வைக்கணும்? இல்லைங்க, அம்மா தான் பல்லு வைக்கணும்னு சொல்லிட்டே இருக்கு. மாமிக்கு என்ன கரெக்டா தான் இருக்கும். என்னி எப்படி இவ்வளவு ஃப்ரீயா பேசிட்டு இருக்கா? மாமி வீட்ல இல்லையோ? ஆமா, எங்க அம்மா வெளியே போயிருக்கு. சித்தியும் எங்க அம்மையும் அந்த மயில் பைத்தியக்காரங்க வீட்டுக்கு போனாவ. அவனு பேர சொல்லாத, எனக்கு கோவமா வரும், கடுப்பா வரும். சரி சரி, கோவப்படாதுங்க. விம்மினே, இப்போ ஒருவேளை மாமி உன் பின்னாடி வந்து நின்னா என்ன செய்வா? வந்து நின்னா எனக்கு என்ன? நான் எங்க அம்மையை பார்த்து பயப்பட மாட்டேன். எங்க அம்மா ஒரு ஆளா சூஜிபி. அப்போ உங்க அம்மிட்ட சொல்ல, நான் வெத்தலை தான் கல்யாணம் பண்ணுவேன், உங்களால பண்ண முடிஞ்சதை பண்ணுங்க பாப்போம் அப்படின்னு சொல்லு பாப்போம். பாப்பமா, நான் சொல்லட்டா? எனக்கு வெத்தலை தான் வேணும், வெத்தலை தான் கல்யாணம் பண்ணுவேன். எங்க அம்மையை மூஞ்சி மேல மூஞ்சி மேல சொல்லட்டா? நீ சொல்லுடி தங்கம். நான் சொல்லுவேன். சரி, நீ எப்ப மீட் பண்ணலாம்? எப்ப வேணா மீட் பண்ணலாம், எப்ப வேணாலும் சொல்லுங்க, நான் வந்து உங்களை பார்க்க வரேன். சரி சரி, நான் உனக்கு அப்புறம் ஃபோன் பண்ணட்டா? ஹாஸ்பிடலுக்கு நேரம் ஆயிட்டு, நீ கவனமா இரு. ஆ சரிங்க, வைக்கட்டா? வைடா தங்கம்.
ஐயோ, அலாட்டாய்க்கடா, அலாட்டாய்க்க.
ஆ ஷீலா, ஆமா, ஆ ஆமா ஆமா, சரி ஓகே ஷீலா. ஆ சரி.
போன்ல ஷீலாவா?
ஆமாம்மா ஷீலாமா.
ஷீலா இப்ப ஆம்பளையா மாறினா?
என்னம்மா சொல்றிய? இது என் ஃப்ரெண்டு ஷீலாமா, என் ஃப்ரெண்டு ஷீலா தெரியும்லாமா உங்களுக்கு? பேக்கரி பக்கத்துல இருக்கல வீடு. ஆ அம்மா.
என்ன டி அந்த கம்முன்னு பேசாம இருக்க முடியாதா டி? ஓட்டப்பள்ளி சிங்காரி ஓட்டப்பள்ளி பல்லு நாலு பல்ல வச்சுக்கிட்டோம் என்ன கதை முடியா?
ஏம்மா நான் அவிய கிட்ட பேசலாமா? சத்தியமா பேசலாமா?
அவியகிட்ட பேசலையாம ஓட்டப்பள்ளி ஓடுகாளி. அக்காளே ஏன் அடிக்க பிள்ளைய? இடி மாறி இங்க வா, இவளுக்கு அருமை பெருமையை தெரிஞ்சுக்க. ஏன் அக்காளே பிள்ளைய கை நீட்டியா? ஏன் பிள்ளைய அடிச்சா? ஏன் அடிச்சா அக்காளே? எட்டி இந்த ஓடுகாளி அந்த கொள்ள பையன்கிட்ட பேசிட்டு இருக்காட்டி.
சித்தி பேசல சித்தி.
பேசுனா என்ன தப்பு? ஓடுகாளி பின்னாடி போலீஸ் நிக்க பத்தியா? முன்னாடி வாட்டி கூட ரெண்டு அடி வாங்க, அப்பதான் மனசுல ஆறும். சும்மா கல்யாண வயசுல கூட பிள்ளைய போட்டு அடிக்குது. ஏன் உனக்கு கை நீளமா? நான் இங்க சம்மந்தி வீட்டுக்கு போய் அங்க சமாதானமா பேசிட்டு இருந்தா இந்த நாய் பூதா நேரம் அந்த கம்மன் பேசி இது என் மருமகனுக்கு தெரிஞ்ச என் மருமகன் மனசு எவ்வளவு கஷ்டப்படும். ஆமா பொல்லாத மருமகன் பணத்தை ஆசை பிடிச்சவிய நல்லா அடிச்சு விட்டாலம்மா. தொம்மு தொம்முன்னு சத்தம் கேட்டு என் பிள்ளைய அடிச்சு கொண்டிருக்காங்க பாரு, அது அழுவு. என் பிள்ளை அழுவு. ஏன் இப்படி கொலவெறி பிடிச்சு நிக்கா? இந்த பிள்ளைய பிடிச்ச கல்யாணத்தை பண்ணி வையாம்டி. எனக்கு ஈகோ கொஞ்சம் அதிகம். என் ஈகோவை யாராலையும் தடுக்க முடியாது. நான் நினைச்சதான் நடக்கணும், நடத்துவேன். என்ன கதவுடியா? நான் ஒரு லூசான். எனக்கு மூஞ்சி மேல மூஞ்சி மேல சொல்வாளாம். நான் வெத்தலையை தான் கல்யாணம் பண்ணுவேன். சொல்ல சொல்ல அவளை அப்படி சொன்னியா மக்களே?
சும்மா வாயில வந்து சும்மா தான் பேசுனேன். சும்மா.
இந்த ஓட்டப்பள்ளி சிங்காரிக்கு நான் கஷ்டப்பட்டு பல்லு வைக்கிறதுக்காண்டி கூட்டிட்டு தெரியணும். அவ அவன்கிட்ட சொல்லியா எங்க அம்மா எனக்கு பல்லு வைக்க வர அவளான்னு. என்ன சந்தோஷம் அவளுக்கு, வாசில பல்லு வச்சு கொடுக்காவனு. எப்ப சி
நீங்க ஒன்னும் வாசில வைக்காண்டாம். அவங்களுக்கு ஹாஸ்பிட்டல்ல வேலை கிடைச்சிருக்கு. நான் போனா எனக்கு ஃப்ரீயாவே வச்சு தருவாங்க.
பாத்தியா ஃப்ரீயா வச்சு கொடுப்பாவலாம். ஃப்ரீயா எல்லாம் வச்சு கொடுப்பாவலாம். ஃப்ரீயாட்டு ஓடுகளிக்கு தூர பத்தியும் அதுக்கு வந்திருக்க வாழ்க்கையை பத்தியும்.
இது உனக்கு ஏன் என்ன சத்தம் போட்டியாட்டி? ரோடு வரைக்கும் கேக்குது. ரெண்டு பேரும் அங்க கேட்ல இருந்து தொங்கிட்டு நடக்காவ. இங்க என்ன நடக்கும்னு கேக்குது இந்த வயசான கிழவியில.
ஆமா அவங்க வீட்டுல ஒண்ணுமே நடக்காது பத்தியா? சுடிதாரு உன் வீட்டுல மட்டும் இதெல்லாம் நடக்குது. ஓடுகளி அந்த கொள்ள பையனோட பேசிட்டு இருக்கோம், இந்த கசவாளி பையனோட.
இது பைத்தியக்கார நாயா பேசிட்டு போட்டான் டி. அந்த பையனை தட்டி கல்யாணம் பண்ணி போறோம்.
நீயும் கனவு கோட்டையிலேயே வாழ்ந்துட்டு கடை பாரு. யாருக்கும் யாருக்கும் கல்யாணம் நடக்கும்னு பாரு. உன் பொண்ணை உருட்டி உருட்டி பாரு பூச்சக்கண்ணா.
அப்பா சும்மா தான் பேசிட்டு இருந்தேன்.
சரி மகளே, நீ வீட்டுக்குள்ள போ.
அத்தாய் நல்லா அடிச்சு விட்டா தாய், பிள்ளைய நல்லா அடிச்சு விட்டா தாய்.
மாறி பிள்ளைங்க ஒரு கப்பு தண்ணியோ பாலோ ஏதாவது காய்ச்சி கொடுமா. போமா, நான் இந்த முட்டைக்கிட்ட நான் பேசிக்கிறேன். ஏடி கொலை வெறி பிடிச்சி எடுத்துறியா? எல்லாரும் அடிச்சு கொள்ளதுக்கு ஏன் இப்படி இருக்கா முட்டை கண்ணை உருட்டிக்கிட்டு மனசு போல நடந்துக்கட்டி.
உனக்கு என்ன தெரியும்? அவன் எனக்கு தெரியாம அவன்கிட்ட பேசிட்டு இருக்கா. அது மட்டும் இல்லாம என்ன என்ன ஆயாச்சி ஆசியா எப்போ அந்த சண்டால பாவி சும்மா இருந்தாலும் இந்த சண்டால சிரிக்கி சும்மா இருக்க மாட்டா அவளுக்கு. இவ தான் ஃபோன் பண்ணிட்டு கிடக்கா அவனுக்கு.
நீ மட்டும் எனக்கு ஃபோன் பண்ணல?
ஆ இவன் பெரிய அழகு சுடிதாரு, இவனுக்கு ஃபோன் பண்ணியாவ. எப்போ நானும் உள்ளியும் தக்காளி வாங்க ஃபோன் பண்ணுவேன். எடுக்கே சிவானி நடிச்சான்.
இல்லாட்டி கொஞ்சம் கோவத்தை குரட்டி.
என்னால முடியாது. இப்போ எனக்கெல்லாம் ப்ரெஷர் மிஷின்ல ப்ரெஷர் பார்த்தா ப்ரெஷர் மிஷினே வெடிச்சிடும். அந்த அளவு ப்ரெஷர் மண்டையில யாரும் தொங்கிட்டு அடக்கிறக்கு.
நோயை இழுத்து வச்சிடாத மங்காத்தா. என்னோட கடைசி காலம் வரைக்கும் வாழணும்னு ஆசை இல்லையா? தனியா விட்டு போறியா?
அம்மாடியோ நீதான் இன்னும் சிறு பிள்ளை தாங்காதம்மா நெஞ்சம்.
நீயும் சொன்ன சொல்லை.
பூந்தேனே நீதானே சொல்லில் வைத்தாய் முல்லை.
மங்காத்தா, உன் மேல நானும் நீ என் மேலையும் எவ்வளவு பாசம் வச்சிருக்கேன் தெரியுமா? நம்ம ரெண்டு பேருக்கு ஈகோவும் நம்ம ரெண்டு பேருக்கு கோபமும். இங்க பாரு, நம்ம ரெண்டு பேரும் எப்படி பிரிஞ்சிருக்கோம். ஒழுங்கா பேசி சிரிச்சு சாப்பிட்டு எவ்வளவு நாள் ஆச்சு மங்காத்தா.
ஆமா மஞ்சட்டை, நானும் உன்னை ரொம்ப மிஸ் பண்றேன். எனக்கு உன்னை ரொம்ப பிடிக்கும். நானும் உன்னை ரொம்ப லவ் பண்றேன்.
இப்போ ஒண்ணும் கெட்டு போடல. நான் ஒரு ஐடியா பண்ணியிருக்கேன். அதுபடி நம்ம நடந்தோம்னா நம்மளும் பழைய மாதிரி நல்லா சந்தோஷமா இருக்கலாம்.
சொல்லு மஞ்சட்டை, சொல்லு.
நம்ம டூருக்கு போலாமா மங்காத்தா?
டூருக்கா? நம்ம ரெண்டு பேருமா? எந்த ஊருக்கு?
நம்ம ரெண்டு பேரும் இல்ல, ஒரு கூட்டமா போவோம், அப்பதான் ஜாலியா இருக்கும்.
அப்ப கூட்டமோ தலையில ஏத்திட்டு போ, நான் வர மாட்டேன். மூஞ்ச பாரு, சுடிதார் போட்டவன்.
மங்காத்தா, அந்த கூட்டத்துல உனக்கு பிடிச்சவங்களா இருப்பாவ, சரியா?
அப்ப என் மருமகனை கூட்டிட்டு போமா?
உன் மறுபடியும் கல்யாணம் கல்யாணம் திங்க அப்படியே ஆகும். வந்துக்கா, டூரு கூட்டிட்டு போகணுமா?
அப்ப நான் வரல, நீயும் டூருக்கு போக கூடாது. நான் ஒருத்தரே விட மாட்டேன்.
வேற வழி கிடையாது. சரின்னு சொல்லுவோம், மொட்டை சம்மதிக்கவும் செய்யாது. சரி சரி, உன் மறுமணி வர சொல்லு.
நீ டூர் கூப்பிட்டதுக்கு வருவேன்னு சொல்லி நான் சம்மதிச்சேன்ல, அதே போல நான் ஒண்ணு சொல்லுவேன், அதுக்கு நீயும் சம்மதிக்கணும்.
என்னது?
என் மருமகன் கூட உன் மவளை பல்லு வைக்கிறதுக்கு அனுப்பி விடு.
பல்லு வைக்கிறதுக்கா? பல்லு வைக்கலையா அப்போ?
நாங்க போன நேரம் ஆஸ்பத்திரி பூட்டிக்கிட்டு.
அதுக்கு நாளைக்கு போய்க்கலாம், நான் கூட்டிட்டு போறேன்.
நீ டூரு கூப்பிட்டல, அதுக்கு நான் வாரேன்னு சொன்னேன்ல, அதே போல என் மருமகன் கூட உன் மவளை அனுப்பி வை, சரியா? பல்லு வைக்கிறதானே?
ஏன் மட்டும் இப்படி இருக்கா? என் பிள்ளை போவாது டி.
ஏன் போய்தான் ஆகணும். நீ சொன்னா போவா, நீ சொல்லு போ.
சொல்லி தொலை. இப்போ ஒண்ணு சொல்லிட்டு பிறகு போகும்போது வரமாட்டேன்னு சொல்லி நிக்கப்படாதுன்னு. கண்டிப்பா வந்துதான் அவன டூருக்கு.
சரி, வேற யாரெல்லாம் வர டூருக்கு? கூட்டம் ஏதோ கூட்டம்லாம் கூட்ட போறே நீ.
அதெல்லாம் உனக்கு எதுக்கு? வரவே வருவாவ, உனக்கு பிடிச்சவே வராவில்ல, நீ கொஞ்சம் வாய மூடிட்டு இருக்கு.
யார் வந்தா எனக்கு என்ன? ஊ லலல்லா, ஊ ஊ லலல்லா, மானா மதுரை மாமர கிளையிலே பச்சை கிளி ஒன்ன கேட்டது கேட்டது கேள்வி என்ன? என் கண்ணு ரெண்டு அழகா.
ஏன் அம்மா உளுந்து செத்தா.
ஆ காலு காலு.
பாட்டியங்க ஆடிட்டு போலாம். மானா மதுரை மாமணி கிளையலாம். சரி, என்ன கிறுக்கு முட்டை உளுந்தா பாரு.
எம்மா, சாப்பிட என்னம்மா இருக்கு?
நேத்து கோயில சாப்பாடு போட்டாவல, அங்க இருந்து உம்மாஞ்சார் ரூபாய் கொண்டு வந்தாவ. அதான் சூடு பண்ணி வச்சிருக்கேன்ல, தின்னல.
எம்மா, நேத்து நைட் உள்ளதாம்மா, காலையில கூட திங்கலாம். இனி நைட் ஆக போ. ஏம்மா இப்படி செய்யா?
நல்லா இருக்க மோனே, செய்யறதுக்கு ஆசையா இருந்து. கிச்சனுக்கு போனாலே சரியா இருக்குல்ல. ரெண்டு மூணு நாள் அட்ஜஸ்ட் பண்ணிக்கல, உடம்பு முடியாத வரைக்கும்.
வாமா, ஆசையா வந்து சாப்பிட வர வழியில பப்ஸா வாங்கி தின்னுட்டு வந்தேன்ல, உன் சாப்பாடுல தப்பிக்க போ.
சரி, அப்ப ஏதாவது பிடிச்சதா ஆர்டர் போட்டு வாங்கி தின்னு.
சத்தியமா?
சத்தியமால வெளியே வந்து வாங்கி தின்னுங்க, ஒன்னும் இல்லை, ஒன்றும் சொல்ல மாட்டேன்.
ஏம்மா சரிம்மா, தேங்க்ஸ்மா.
இல்லை, உனக்கு ஒரு 3 நாள் 2 நாள் லீவ் எல்லாம் கிடைக்குமா? வாய்ப்பு இருக்கா?
ஏம்மா இல்லம்மா, லீவே கிடைக்காதும்மா. மிந்தி அது கேட்டா கொஞ்சம் ஒரு கருணையோடி தருவாரு. இப்ப நாங்க ஒழுங்கா ரூபா பிரிக்கிறதும் கிடையாதும்மா. எப்படி லீவ் தர மாட்டாரு.
ஐயே,
ஏம்மா எதுவும் பிளான் பண்ணிருக்கியோ? கிறிஸ்மஸ்க்கு நியூ இயருக்கு துணி எடுத்து தர போறியா? தீபாவளி இப்பதான் எடுத்து தந்தா கண்டிப்பா எடுத்து தர மாட்டா.
அதுக்கு இல்லை, டூருக்கு போயிட்டு வரலான்னு.
முனியம்மா, நீ சரியான ஆளு. நான் எத்தனை நாள் கேட்டிருப்பேன். இங்க இருக்கக்கூடிய kanyakumari கூட கூட்டிட்டு போக மாட்டா. இப்ப எதுக்கு டூருக்கு போறீங்க? என்னைக்கு போற? எங்க போறியா?
ஏய், நான் பிளான் போடல. விண்மீனுக்கு அப்பா இருக்காம்ல, அண்ணே அண்ணே நீ வந்திருந்தான். அது நான் அண்ணி இருக்காவல்ல உங்க மாமி, அவிய ஒரு மாதிரி முஞ்சி தூக்கிட்டு ஒரு மாதிரி ஃப்ரீ ஆகலாம், அதாவது என் மனசை கொஞ்சம் மாத்தலாம், அப்படியே அந்த வெத்தலை பையில வந்து கல்யாணம் பண்ணி வைக்கிறதுக்கு சம்மதிப்பாவலான்னு சொல்லிட்டு பார்க்கறதுக்காண்டி அண்ணே ஒரு ஐடியா பண்ணியிருக்கான்.
உங்க அண்ணன் ஐடியா பண்ணா உங்க அண்ணனை போக சொல்லு. நீ ஒண்ணும் போண்டா. நீ போனம்லாம் போனாதான் எனக்கு வயிறெல்லாம் எரியும். போ, நீங்க ரெண்டு பேரும் போங்க.
இல்லை, லீவு கேட்டு பாருல, 2 நாள் போதும்ல. நம்ம இந்த ஊட்டி இருக்கலாம், அங்கே இல்லைன்னா கொடைக்கானல் இல்லைன்னா மூணாறு அந்த மாதிரி இடத்துக்கு நம்மள போவோம், உடனே வந்துடலாம்ல.
எம்மா, லீவ் தர மாட்டாரம்மா. இப்ப வேற சின்ன பொண்ணு வேற சொல்லாம கொள்ளாம வேலைக்கே வராம கிடக்கு. அப்ப எப்படிம்மா தருவாரு? நாங்க ரெண்டு பேரும் தானே இருக்கோம் இப்போ.
நீ சொல்லி பாரு, கேட்டு பாரு, கண்டிப்பா வேலை தருவாரு.
கேட்டு பாக்க ஆசையா இருக்கு, போ.
சின்ன பொண்ணு எல்லாரும் வருவாங்கன்னு நினைக்கிறேன். சின்ன பொண்ணு மட்டும் சொன்னேன், நீ உமா சாந்தி எல்லாருக்கும் சொல்லணும்.
அப்ப போங்க, ஊரே கிளம்பி போங்க. என்ன மட்டும் விட்டுட்டு போங்க, நான் இந்த வீட்டுல அடங்கி. சரி, போங்க.
லே லே சேட்டை கேட்டு பாருல. லே மூக்குல தான் கோவம் இருக்கும், மூக்குல தான்.
ஹாய் செலிபிரிட்டிஸ், எல்லாரும் எப்படி இருக்கீங்க? எல்லாரும் ஹாப்பியா இருக்கீங்களா? இந்த வீடியோ உங்களுக்கு கண்டிப்பா பிடிச்சிருக்கு. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க செலிபிரிட்டிஸ். அது மட்டும் இல்லாம பக்கத்துல இருக்கிற பெல் பட்டனை கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. அப்பதான் நான் போடுற வீடியோஸ் உங்களுக்கு ரெகுலரா வரும். பாய் செலிபிரிட்டிஸ், லவ் you.